ஆர்ப்பாட்டத்தை பத்தி சொல்லுங்க. எதற்காக ஆர்ப்பாட்டம், எதற்காக கைது, அதை பத்தி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத்துடைய புரட்சித் தலைவர், கழகத்தை வார்த்தெடுத்த மனித புனிதவதி புரட்சித் தலைவி அம்மா வழியில் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் edapadiyar உடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தில் நடக்கிற சட்ட ஒழுங்கை கண்டித்தும் போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசு ராஜினாமா செய்ய வேண்டும். அண்மையில் நடந்த இந்தியாவின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான முதன்மை இடத்தை பெற்றிருக்கின்ற அண்ணா பெயரை தாங்கியிருக்கின்ற அண்ணா பொறியியல் பல்கலைக்கழகத்தில் நடந்த விரும்பத்தகாத பாலியல் சீண்டலை முறையாக கையாளாகாமல் இன்றைக்கு பத்திரிகைகளும் ஊடகங்களும் கூறுவதைப் போல தன்னுடைய இயக்கத்தை சார்ந்த ஞானசேகரன், சைதாப்பேட்டையினுடைய மாணவரணி துணை அமைப்பாளர், அவர்தான் முக்கிய குற்றவாளியாகவும், சார் என்ற நபர் பாதிக்கப்பட்ட மாணவி அவரும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் அவர் எங்களுடைய இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் கிடையாது என்று சொன்னாலும் கூட முரசொலி பத்திரிகையிலும் அதே நேரத்தில் கலைஞருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலும் அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலருமான சுகாதாரத்துறை அமைச்சரோடு அவர் கலந்து கொள்கின்ற நலத்திட்ட நிகழ்ச்சியிலும் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஞானசேகரனை இந்த அரசாங்கம் காப்பாற்றுவதற்காகவும் மந்திரிகளோடு அவர் தொடர்பில் இருக்கிறார் என்பதற்காக காவல்துறை பயந்து கொண்டு சட்டத்துக்கு புறம்பாக உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் புறம்பாக chennai மாநகரத்தினுடைய ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர் அவர்கள் தன்னிச்சையாக பேட்டி கொடுத்திருக்கிறார். எஃப்ஐஆர் காப்பி, முதல் தகவல் அறிக்கை, குற்றவாளியை பற்றி தகவல் அறிக்கை இன்றைக்கு ஊடகத்திலே வெளியிடப்பட்டு அது மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் கண்டித்து போதை கலாச்சாரத்தை ஒடுக்க வேண்டும். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்றைக்கு அமைந்ததோ அதிலிருந்து இன்றைக்கு ஆளுங்கட்சி சார்ந்த நிர்வாகிகளே கஞ்சா, போதை போன்ற அந்த விற்பனையில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜாபர் சாதிக் முதலமைச்சர் குடும்பத்தோடு இணக்கமாக இருப்பதைப் போல அவர் முதலமைச்சரோடும் துணை முதலமைச்சரோடும் துணை முதலமைச்சருடைய துணையாரோடும் தமிழக டிஜிபியோடும் இருக்கின்ற புகைப்படத்தை வெளியிட்டு கடைசியில் பார்த்தால் அவர் போதை மன்னனாக இருக்கிறார். தமிழகத்தை வழித்தடமாக கொண்டு வெளிநாட்டுக்கு போதைப் பொருளை கடத்தி விற்பனை செய்பவர் என்று இன்னைக்கு மத்திய குற்றப்பிரிவு போதை தடுப்பு மதுவிலக்கு துறை, இந்த போதை ஒழிப்பு துறை கண்டுபிடித்து இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதே மாதிரி தொடர் குற்றங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இன்னைக்கு tamilnadu முழுவதும் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும், யார் என்ற அந்த நபர் யார், அதை ஏன் chennai ஆணையாளர் மூடி மறைக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. சாத்வீக முறையில் நாங்கள் 4 நாட்களுக்கு முன்பாகவே காவல்துறையிடம் அனுமதி வாங்கிவிட்டோம். இது இந்த இடம் 60 அடி ரோடு, நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி பெயரை கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் அகிம்சை வழியில் அவர் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அதே மாதிரி அகிம்சை வழியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு போதையிலிருந்து விடுதலை கிடைக்க இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே போராட்டத்தை, இன்னைக்கு கண்டன போராட்டத்தை நடத்தணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அமைதியான முறையில் நடத்தணும்.
ஆனா அமைதியான முறையில போராட்டம் நடத்தினா
எந்த விதமான யாருக்கும் எந்த வித தொந்தரவும் கிடையாது, போக்குவரத்தே இல்லை.
அப்படி தான் கைது பண்ணாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களை ஆர்ப்பாட்டத்தை முடித்தவுடன் எங்களை குற்றவாளிகளை கைது செய்வது போல காவல்துறை எங்களை கைது செய்து அருகாமையில் இந்த இருக்க கன்னையா முத்தம்மாள் கல்யாண மகாலில் அடைத்து விட்டார்கள். நான் கூட ஒளிபெருக்கி மூலமாக பெண்கள் எல்லாம் மிக பெரும் திரளாக வந்திருந்தார்கள். பெண்கள்லாம் நீங்கள் போங்க, வீட்டுக்கு போங்க. அதே மாதிரி பணி இருக்கிறவங்க கழகத்தில் இருக்க வந்த நிர்வாகிகள்லாம் போங்க. யார் யார் இங்கே 24 மணி நேரம், இங்கே 12 மணி நேரமோ அல்லது அரசாங்கம் சொல்கிற அளவுக்கு எப்படியெல்லாம் நம்ம எப்படி செய்வார்கள்னு தெரியாது. ஏன்னா புத்தாண்டு பிறக்கிற, ஆங்கில புத்தாண்டு பிறக்கிற இந்த சூழ்நிலையில் போகிறவங்கெல்லாம் போகலாம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் இங்கே 500 பேர் கலந்து கொண்டோம். இன்றைக்கி காலையிலிருந்து அமைதியாக இருந்து இன்றைக்கி எங்கள் அறவழி போராட்டத்திற்கு இன்னைக்கு வித்திடுகின்ற வகையில் இன்றைக்கி அரசாங்கமே எங்களை விடுதலை செய்திருக்கிறது.
நான் கைது செய்ததை எப்படி பாக்குறீங்கண்ணா?
இதுதான் இது இந்த எப்பவுமே வழக்கமான ஒன்று. இந்த அரசாங்கம், இவர் இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் மட்டுமல்ல, அவங்க அப்பாவும் அப்படித்தான். தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அச்சுறுத்துகின்ற வகையிலும் தொண்டர்களை கட்டுப்படுத்துகிற தொண்டர்களுடைய எழுச்சியை இது போன்ற நடவடிக்கையின் மூலமாக குறைத்து விடலாம் என்று எண்ணுவது அப்பாவும் பிள்ளையும் சரி சமமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். புரட்சி தமிழர் edapadiyar படை இன்னைக்கு தமிழகத்திலே விடுவிதி ஏற்படுவதற்கு, உண்மையான விடியலை தருவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு புறப்பட்டு இருக்கிறது. வருகிற 2026இல் புதிய புரட்சி, புதிய எழுச்சியோடு இங்கே ஏழை பங்காளன் மக்களின் நம்பிக்கையை பெற்ற விவசாயிகளின் தோழன் எங்கள் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியை 2026இல் அவர் தலைமையில் அமைப்போம். அதுதான் எங்களுடைய சூளுரை, இந்த போராட்டத்துடைய நோக்கம்.
ஆனா இப்ப நீங்க வந்து tamilnadu முழுக்க அறவழி போராட்டத்துல ஈடுபட்டு மாணவிக்காக நீதி கேட்குறீங்க. ஒருத்தர் தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுட்டு நீதி கேட்கிறார், அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் தன்னை வருத்தி கொண்டிருக்கிறார். அவர் தன்னை வருத்தி கொண்டு அவர் அது கூட வழக்கம் கொடுத்திருக்கிறார். தன்னை வருத்தி கொண்டு சகோதரிக்காக நான் இந்த போராட்டத்தை நான் நடத்துகிறேன் என்றார். இதில் நாம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. இந்த நாட்டில் யார் தவறு செஞ்சாலும் சரி, ஏழை மக்களுக்கு தவறு செய்தாலும் அல்லது பாதிக்கின்ற மக்களுக்கு தவறு செய்தாலும் தவறு செய்தவனை சும்மா விட மாட்டோம். எங்கள் புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், எப்படி எங்கள் வீட்டு பிள்ளையில சவுக்கால் அடிக்கிற மாதிரி எங்கள் புரட்சி தமிழர் edapadiyar குற்றம் செய்தவர்களை சவுக்கால் அடிப்பார். அவர்தான் முதலமைச்சர். 26 இன்னைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனா நீதி கேட்டு, ஆனா மாணவிக்கு நீதி கேட்டு நடிகர் விஜய் வந்து ஆளுநரை சந்திச்சிருக்காரு, மனு கொடுத்திருக்காரு.
இப்ப கைது
எல்லாமே இன்னைக்கு யாராக இருந்தாலும் இன்னைக்கு உண்மையிலே பாதிக்கப்பட்ட இன்னைக்கு விஜய் கொடுத்துருக்கார். நீ உன்னை பார்க்க வேண்டும். தமிழகத்தில் எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கலைஞர் தலைமையிலும் திமுக ஆட்சியிலிருந்து நாங்கள் 31 ஆண்டுகள் தமிழகத்திலே ஆட்சி புரிந்திருக்கிறோம். தேசிய மகளிர் ஆணையம் தன்னிச்சையாக வழக்கை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும். இன்னைக்கு ஆணையாளர் தவறு செய்திருக்கிறார், காவல்துறை ஆணையாளர் தவறு செய்திருக்கிறார் என்பது தெரிகிறது. எதற்கு வரைந்து கட்டி கொண்டு இவர் ஞானசேகர் மட்டும் குற்றவாளி என்று சொன்னார். எனவே சந்தேகம் ஏற்படுகிறது. அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது என்று தேர்தல் ஆணையமே சுட்டிக்காட்டி 3 பேர் IAS அதிகாரிகளை கொண்டு இது விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, உயர் நீதிமன்றம், chennai உயர்நீதிமன்றமும் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருக்கிறது. பல வகையில் இந்த அரசாங்கம் ஏன் விழித்துக் கொள்ளவில்லை? 20க்கும் மேற்பட்ட வழக்குகளுக்கு உட்பட்ட ஒரு குற்றவாளியை ஏன் இதுவரை நடமாட விட்டார்? இன்னும் சொல்ல, அவர் பார்த்த 3 மாணவிகள் இவரால் இது மாதிரி வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது கேள்வி செய்தி. எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் வருது ஊடகத்தில். அப்படிப்பட்டவரை ஏன் விட்டு வைத்தார்கள்? இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணையமும் குற்றம் இருக்கிறது. ஏன் நீங்கள் வழக்கு தொடுக்கவில்லை? ஏன் அவனை பிடித்து போட வேண்டும்? தொடர் குற்றங்கள் நிகழாமல் இருந்திருக்குமே என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு உயர் நீதிமன்றமானது இந்த வழக்கை சூமோட்டிவாக எடுத்து 3 மகளிர் IPS அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும். உயர்மட்ட டிஜிபிக்கு கீழ் தான் அவர் பணியாற்ற வேண்டும், ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இவங்க நியமித்திருக்கிற அந்த காவல்துறை அதிகாரி என்பவர் ஆணையாளருக்கும் கீழே பார்ப்பவர். அவர் முழுமையாக அவர் செயல்பட ஆணையாளருடைய சொல்லை கேட்டுத்தான் அவர் செய்ய முடியும். எனவே அது தவறு என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இந்த அரசாங்கம் தவறு இழைத்தது நான் காரணமாக 25 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். இது அந்த இதில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தவறை இழைத்த எஃப்ஐஆரை காப்பியை முதல் தகவல் குற்றப்பத்திரிகையை வெளியிட காரணமாக இருந்த அதிகாரிகள் இடத்துலையோ, அது அண்ணா பல்கலைக்கழகத்தில் இயங்கிய சிசிடிவி கேமராக்கள் இயங்காமல் பழுதடைந்து போயிருக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவரிடத்தில் வாங்குவீங்களோ தெரியாது, முதல் கட்டமாக 25 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு நம்ம உயர் நீதிமன்றம் கொட்டியிருக்கிறது. இது மாதிரி எந்த காலத்தில் எந்த அரசாங்கத்தையும் இந்த இப்படியெல்லாம் சொல்லலை.
ஆனா சிறு பிரச்சனை.
அதே மாதிரி ஆணையாளரையும் கண்டிச்சிருக்கிறது. யாரை கேட்டு அவர் பேட்டி கொடுத்தார்? அரசாங்கத்தை அனுமதி பெற்றா? அரசாங்கம் சொன்னதா அப்படின்னு கேட்கிறார். இதை காட்டிலும் ஒரு கொடுமை பாருங்க. ஜாபர் சாதிக்கு இந்த மாதிரி திமுகவை சேர்ந்தவன் சொல்லும் பொழுது அன்னைக்கு இதே சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இது அரசியல் செய்யணுங்க, எங்கள் கட்சி இல்லைன்னாங்க. எல்லாம் ஊடகங்கள்லாம் போட்டு நீங்கள் தான் வெளிச்சம் போட்டு காமிச்சிங்க. அதே சட்டத்துறை அமைச்சர் என்ன செய்கிறார்? தருமபுரியில் நடந்த வழக்கறிஞர் கோர்ட் வளாகத்திலே, நீதிமன்ற வளாகத்திலேயே வெட்டி சாய்க்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதை கண்டித்த அதுக்கும் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியா என்ற கால்பந்தாட்ட வீராங்கனை, அவர் தவறான சிகிச்சையின் அடிப்படையில் மரணம் அடைந்தார் என்பதை வெளிக்கொண்டு வரும் பொழுது இது அரசியல் பண்ணாதீங்க எதிர்கட்சியெல்லாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன கொடுமை பாருங்க. அதே மாதிரி நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ரமணி தேவி என்ற ஆசிரியர் பாடம் நடத்துகிற வகுப்பறையிலே கொலை செய்யப்படுகிறார். இதே நிலைமை தான் அதுக்கும் அதே பதில் சொல்கிறார் கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், இது அரசியல் பண்ணாதீங்கன்றார். அதே மாதிரி இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் சீனை விரும்பத்தகாத, இது வரைக்கும் நமக்கெல்லாம் கேவலம், நம்ம தமிழகத்தை தலை குனிவு செய்ய இருக்கின்ற இந்த அரசாங்கம். இதே அரசாங்கம் இருக்கும்போது தான் 2G அலைக்கற்றை ஊழல், தமிழுடைய மானம் கப்பல் ஏறியது. யாரும் வேஷ்டி கட்டி டெல்லிக்கு போக முடியாது தலைநகருக்கு. எல்லாரும் பார்த்து நம்மளை கேலி கிண்டல் பேசுனாங்க ஊழல்வாதிகள் என்று. அதே நிலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததை பேசுனா எங்கள் edapadiyar, எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னால், தமிழகத்தின் நலன் விரும்பி இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, நீதி வேண்டும் என்று கேட்டால் அரசியல் பண்ணுறார் அப்படின்றார். நான் கேட்குறேன், இந்த அமைச்சர்கள்லாம் கேட்குறேன், இதே நம்முடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சட்டமன்றத்தை தானாக சட்டையை கிழித்து கொண்டு வெளியே வந்து என்ன சொன்னார்? எதிர்கட்சியெல்லாம் அரசியல் பண்ணாமல் அவையிலா பண்ணுவோம், அதே சொன்னார். அது மட்டுமல்ல, ஏற்றாத மின் கட்டணத்தை கண்டித்து இவர் குடும்பத்தோடு சகிதமாக tamilnadu முழுவதும் போராட்டம், 24,000 போராட்டங்கள், சமூக ஆர்வலர்கள்னு எத்தனை பேர் வந்தாங்க, நடிகர் சூர்யா உள்பட. இன்னைக்கு எங்கே போனாங்கன்னே தெரியல.
ஆனா ஒரு சிறு போராட்டம்னா கூட எல்லா கட்சியும் போராட்டத்துல ஈடுபடுவாங்க. இப்ப இந்த பிரச்சனைக்கு யாருமே போராட முன் வரலையே.
இதை அதுக்கு தான் பாருங்க, கூட்டணி கட்சியெல்லாம் தன் அடிமைக்கு அடிமையாக வைத்திருக்கார். பாலகிருஷ்ணன் என்ன சொல்றார்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாலகிருஷ்ணன் உண்மையிலேயே இது கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டித்திருக்கிறார்.
அண்ணே.
அவர் அறிக்கையில் கண்டித்திருக்கிறார். இது போன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்தும் இந்த அரசாங்கம் செய்ய தவறி இருக்கிறது. இவன் தொடர் குற்றம் செய்திருக்கிறான், இவன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல இந்த அரசாங்கம், இது மக்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். மற்றவரெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இதே முதலமைச்சர் தான் சொன்னார், இன்றைக்கி நாங்கள் அதையெல்லாம் பண்ணலை, நாங்கள் அரசியலும் பண்ணலை, மக்களுக்காக தான் குரல் கொடுக்குறோம். யாருமே முன் வரல. இன்றைக்கி காங்கிரஸ் இயக்கம் இருக்குது, எத்தனை இயக்கங்கள் இருக்குது தமிழகத்தில். இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, கூட்டணி பலமாக இருக்குது. நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், 26இல் திமுக தலைமையிலான கூட்டணி அமைகிற அந்த பயணம் என்பது, மக்களை சந்திப்பது என்பது ஓட்டக்கப்பலில் போகிற பயணமாகிவிடும்.
சார், இல்லாத
அவங்க மட்டும் திமுக மட்டும் இல்லை, அதை சார்ந்து போகிற கட்சிகளும் கடலில் மக்கள் எதிர்ப்பென்ற கடலில் மூழ்கிவிடும் என்பதை மட்டும் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லாத ஒன்றை வைத்து அரசியல் செய்கிறார்கள்.
அது மட்டும் இல்லை, இன்னொன்று ஒன்றே கருத்தாக சொல்லிக்கிறேன். இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க இதெல்லாம் ஒரு பாருங்க, நமக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சிவகிரி காவல் நிலையம் கேள்விப்பட்டிருக்கேன். சிவகிரி திருநெல்வேலி மாவட்டங்க சிவகிரி. அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் பணியாற்றுற தலைமை காவலர் பிரபாகரன்றவர், அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. இந்த ஆட்சியில் அவர் சொல்கிறார், நேர்மையாக காவல்துறை பணி என்னுடைய பணியை செய்ய முடியவில்லை, கொலை முயற்சி நடக்குது, கொலை செய்யப்படுகிறார்கள் நேர்மையாக பணியாற்றவர்கள், எனவே எனக்கு அச்சமாக இருக்கிறது. எனவே டிஜிபி அவர்கள் என்னை காவல்துறை பணியிலிருந்து விடுவீங்க, இந்த காக்கி சட்டையே வேணான்னு சொல்கிறார். எவ்வளோ கேவலம் இந்த அரசாங்கத்துக்கு. இதுக்கு இடையில என்ன சொல்கிற முதலமைச்சர், இந்த உங்களுடைய ஆட்சியை எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு நம்ம முதலமைச்சர் சொல்கிறார். எவ்வளவு நகைப்பு பாருங்க, நகைப்புக்குரியதாக இருக்கு. இன்னைக்கு தேர்தல் மக்கள் தேசிய மகளிர் ஆணையம் கொட்டி இருக்கிறது, உயர் நீதிமன்றம் கொட்டி இருக்கிறது. அத்தனை இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, தமிழ் மாநில பொதுச் செயலாளர் சொல்றாரு, இத்தனை பேர் கொட்டியிருக்காங்க. இதை காட்டிலும் பிரபாகரன் என்ன சொல்கிறாரு தலைமை காவலர், எனக்கு பதவியே வேணாம்ப்பா, எப்பா அந்த காவல் பண்ணையே வேண்டாம், நான் பேசாமல் போய் வண்டி இழுத்துக்கிறேன், விவசாயம் கூட பண்ணிக்கிறேன், மூடை தூக்கி கூட தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளவு மோசமான இன்னைக்கு அரசாங்கத்தை இதில் காவல்துறையில் ஆளுங்கட்சியினுடைய ஊடுருவல் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். அச்சுறுத்தல், ஆளுங்கட்சியை சேர்ந்த அச்சுறுத்தல் இருக்கிறனால தான் இவங்க பயப்படுறாங்க. ஆனால் எங்கள் காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையாக இருந்தது. யார் எங்கள் அம்மாவும் சரி, தலைவரும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியும் சரி, யாரும் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. எந்த குற்ற வழக்காக இருந்தாலும் என்னிடத்துல சொல்லி நான் அது நல்லதாக இருந்தால் சொல்வேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அது ஆட்சியா இது ஆட்சியா? அன்னைக்கு காவல்துறை காக்கி சட்டை போட்டிருந்தா மரியாதை இருந்துச்சுங்க. இன்னைக்கு காக்கி சட்டை போட்டால் மரியாதை இல்லைன்னு சொல்கிறாங்க. காக்கி சட்டைக்காரங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லையே. இப்போ சொல்லுங்கள், என்னமோ சொல்ல வந்தீங்களே.
இல்லாததை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தமிழகத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து மக்களை வதைக்கிற ஆர்ப்பாட்டம். எடப்பாடி palanisamy 13 பேரை சுட்டுக் கொண்டாரு, அதை வசதியா மறந்துட்டாருன்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இப்போ 100 பேர் செத்தாங்கல்ல கள்ளச்சாராயத்தில். இவங்களுடைய மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் இன்னைக்கு இருக்கார செந்தில் பாலாஜி. இன்னொரு கேள்விப்பட்டேங்க, இப்போ ஒன்று கேள்விப்பட்டேன், செந்தில் பாலாஜி இது ரெண்டாவது முறையாக இப்போ மதுவிலக்கு ஆயத்துறை எடுத்துட்டு இருக்காரு இல்லையா? இப்போ 15% கமிஷன் கொடுத்தாதான் குவார்டர் கிடைக்கும், ஆஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவார்டர் கிடைக்கும், குவார்டர் வேணுமா, ஆஃப் வேணுமா, வேண்ட சரக்கு வேணுமா, 15%. இது எழுதப்படாத சட்டம். எப்படி பாருங்கப்பா, எப்படி ஆட்சி பாருங்க. எப்படி ஏன் முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன பிறகும் கூட ஒரு குற்றவாளி தான் வழக்கிலிருந்து விடுவிக்க ஜாமீன் கிடைக்கும் போது நான் அமைச்சராக இல்லை, சாதாரண மனிதனாக இருக்கிறேன், என்னை விடுதலை செய்யுங்கன்னு சொன்ன பிறகு அவர் விடுவித்த பிறகு அதே துறையை கொடுத்துருக்காருன்னா எப்படி பாருங்க. இதெல்லாம் சந்தேகம் ஏற்படுது. நாங்கள் சொல்லலப்பா, செல்லூர் ராஜு சொல்லலை, எல்லாரும் சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. அதுவும் தீபாவளி டயத்தில், அந்த மாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா தீபாவளி டயத்தில் அப்போ அதிகமாக வியாபாரம் ஓடும், அந்த கணக்கு தான் எடுத்துக்கிடுவாங்களாம். அதை ஆமாம் இதை எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா பொங்கல் தொகுப்புல 1000 ரூபாய் கிடைக்கும்.
இப்போ எங்கள் அண்ணன் பொங்கல் தொகுப்பு 2500 ரூபா கொடுத்தாரு, 5000 ரூபா கொடுக்கணும்னு நம்ம முதலமைச்சர் சொன்னார். நாங்கள் நம்ம முதலமைச்சர் சொன்னார். இப்போ கூட புதுமை பெண் திட்டத்தை போய் தொடங்கி வச்சிருக்காரு. என்ன மாதிரி பேசுவார், நல்லா பேசுகிறாரு அப்பா, எழுதி கொடுத்தது நல்லா வாசிக்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், எங்கள் ஆட்சியில் இது மாதிரிலாம் உண்டா? கேள்விப்படாததாக இருக்குது எல்லாம் அந்த ஆட்சியில் புதுமையாக இருக்குது. இப்போ அவர் சொன்னார், நாங்கள் அவியல்லாம் பண்ணலை, அரசியல் பண்ணலை, உண்மையிலே மக்கள் பிரச்சனை எடுத்திருக்கோம். யார் பேசுகிறா? நீங்களே சொன்னீங்க, இத்தனை கட்சி தமிழகத்தில் இருக்க, யாராவது இதை எடுத்து பேசுகிறாங்களா? எங்களை மாதிரி வன்மையாக கண்டிக்கிறாங்களா? பாரதிய ஜனதா கண்டிச்சிருக்கிறது. வேற யார் பேசியிருக்கா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பேசியிருக்கு. அவர் அறிக்கையை கொடுத்ததோடு சரி. நூற்றாண்டு விழாவில் போய் கொள்கை கூட்டணின்றார். இந்த கொள்கை கூட்டணியா இது? 15% கமிஷன் வாங்குற கொள்கை கூட்டணியாங்க. 1 கோடி ரூபான்னா 15 லட்சம் ரூபா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க.
போதுண்ணா, நம்ம போதுண்ணா போதுண்ணா.
போதுங்க, நாங்களே டயர்டாக வந்திருக்கோம்.
ஆனா 27 நிமிஷம் ஆச்சுண்ணா.
சரி வாங்க, நாங்கள் அடிக்க ஒருக்கா இனிமேல் இப்படி தான் வருவோம் போல இருக்கு. நீ உள்ளே வேற அனுப்புவாங்க. இப்போ பார்ப்போம் நம்ம. சரி, நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் தயார். ஜெயிலே எங்களுக்காக கட்டப்பட்டதுங்க. நாங்கள் எங்களுக்கு என்ன பயம்? நாங்கள் உள்ளே போகிறோம்னா எங்கள் ஆட்சி விரைவாக வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு தடவை இப்படி தான் தம்பி உங்கள் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். என் கலைஞர் வந்து உள்ளே பிடிச்சி அனுப்பிச்சி விட்டார். நாங்கள் திரும்பி வர்றோம். திரும்பி வரும்போது dmk காரங்களாம் உள்ளே போகிறாங்க. இப்படி சம்பவம்லாம் நடந்தது உண்டு. ஏன்னா இது ஒன்றும் வழக்கம் இல்லை எங்களுக்கு. எத்தனையோ முறை போயிருக்கு எல்லா ஜெயிலுக்கும். இங்கே இருந்து என்ன வேலூர் போயிருக்கோம், எல்லா இடம் ஜெயிலுக்கும் பார்த்தாச்சு. எல்லாம் ஜெயிலை பற்றி கவலை இல்லை. சரி, எங்கள் தொண்டர்கள் இன்னைக்கு சோறு இல்லாமல் இருந்தா பாருங்க. edapadiyar தொண்டர்கள் சோறு இல்லாமல் வந்தாங்க. மகளிர் இருக்காங்க. வேணான்னு சொன்ன பிறகு மகளிருங்க வந்து இருக்காங்க. அதான் பாராட்டுக்குரியது. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.